ஆனந்த விகடன் சின்னத்திரை விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நம்ம யார் யார் என்ன அவார்டு வாங்கியிருக்காங்க, எந்த கேட்டகரியில் அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம சேனலில் வந்து பார்த்துருந்தோம். இதில் ethirneechal serial இல் நந்தினி கதாபாத்திரத்தில் நடித்த haripriya அவர்கள் சிறந்த நகைச்சுவை நடிகைன்ற ஒரு அவார்டு வாங்கியிருப்பாங்க இல்லையா? இந்த அவார்டு வாங்கக்குள்ள அவங்க சொன்ன ஒரே விஷயம், இந்த அவார்டை நான் வந்து ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் கூட அவங்க வந்து சொன்னாங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ரேணுகா கதாபாத்திரத்தை பண்ணியிருந்த priyadharshini அவர்கள்கிட்ட தான். ஸோ priyadharshini இல்லை, அதாவது ரேணுகா இல்லை அப்படின்னா இந்த நந்தினி இல்லை, ரேணுகா இல்லை அப்படின்னா இந்த நந்தினியோட கதாபாத்திரம் வந்து இல்லை அப்படின்னா இந்த அவார்டும் இல்லை, அதனால் இந்த ரேணுகாவால் தான் இந்த நந்தினி அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னை விட சீனியர் ஆர்டிஸ்ட் நிறைய பேர், priyadharshini அக்காவாக இருக்கட்டும், மாரிமுத்து சாராக இருக்கட்டும், சத்யபிரியா மேடமாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், என்னை விட எல்லோருமே ரொம்ப ரொம்ப சீனியர் ஆர்டிஸ்ட் தான். இருந்தாலுமே எனக்கான ஸ்பேஸ் கொடுத்து பரவாயில்ல, இன்னும் நல்லா இப்படி திட்டுமா, இன்னும் நல்லா அப்படி பண்ணுமா, அப்படி பண்ணுமா, இப்படி பண்ணுமான்னு சொல்லி என்னை வந்து என்கரேஜ் பண்ணி எனக்கான ஸ்பேஸ் கொடுத்ததால் மட்டும்தான் நந்தினி கதாபாத்திரத்தை நான் முழுசாக வந்து செய்ய முடிஞ்சது. அதனால் நான் எல்லோருக்குமே நான் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து ரொம்பவே அழகாக சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக ரேணுகா நந்தினியோடைய ஒரு காம்போவை வந்து நம்மளால் யாராலையுமே வந்து மறக்கவே முடியாது. ஒரு சூப்பரான ஒரு காம்போ இல்லையா? ஸோ கண்டிப்பாக நந்தினி செஞ்சது, அதாவது haripriya செஞ்சது நூற்றுக்கு நூறு சரி அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.